தீபாவளி பலகாரங்களை உங்க மாட்டுக்கு கொடுத்துட்டீங்களா? மீதமான பலகாரங்களை மாட்டுக்கு கொடுக்கறது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு தெரியுமா? இதனால ஏற்படுற ஜீரண கோளாறு உங்க மாட்டோட உயிருக்கே ஆபத்தாயிருங்க. இது ஆரம்பத்திலேயே டாக்டர் புண்ணியமூர்த்தி ஐயா சொல்ற எளிய வீட்டு முறை வைத்தியத்தை பண்ணி மாட்டை இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாத்துங்க.
பண்டிகை நேரங்களில் நம்ம உணவு பண்டங்கள் மீந்து போவது அல்லது அதை கவனக்குறைவாக இருப்பதனால கால்நடைகள் அவற்றை உண்டு அதனால் மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கால்நடைகளுக்கு எந்த விதமான மனிதர்கள் உண்ணும் உணவை எப்பொழுதுமே அளிக்கக்கூடாது. மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் போன இடங்கள்ல எங்கேயாவது யாராவது போட்டிருந்து சாப்பிட்டுச்சுன்னு ஒரு சந்தேகம் வந்து மாடு ஒரு மாதிரி இதாக இருந்ததுன்னா வெத்தலை, இஞ்சி, பிரண்டை, பெருங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் அரைச்சி நாட்டு சர்க்கரையில் பிசைஞ்சு நாக்கில் தடவி கொடுக்கணும். நீங்கள் எந்த நேரத்துலையும் அந்த ரூமி ஃபைவ் ஹெச்ங்கிற மருந்து கையில் வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய இந்த ஆபத்துகளை எதிர்நோக்கி வராமல் தடுக்கணும். வந்த பிறகு என்ன மூலிகை மருத்துவம் பண்ணணும். அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எழுபத்தொன்று எழுபத்தொன்று ஐம்பதை தொடர்பு கொண்டு உடனடியாக அதுக்குரிய விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.